நேர்களே, இன்றைய vastu பகுதியில் ஸ்க்ரீன் ப்ளூ, ப்ளூ ஸ்க்ரீன் நம்ம வீட்டில் எந்த திசையில் இருக்கலாம், எந்த திசையில் இருக்கக்கூடாது, எந்த திசையில் இருந்தால் பிரச்சனையை கொடுக்கும், எந்த திசையில் இருந்தால் பணத்தை கொடுக்கும். பாருங்க, ப்ளூ அப்படின்னு சொல்லும் பொழுது வாட்டர், தண்ணீர், ப்ளூ தண்ணீர் வந்து ப்ளூ. இந்த தண்ணீர் எந்த திசையில் இருந்தால் நன்மை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும்? வடக்கு திசை, வடகிழக்கு திசை, வடக்கு வடகிழக்கு திசையில் தண்ணீர் இருந்தால் நமக்கு மன நிம்மதியும் பணம் வந்து சேரும். வேற எந்த திசையிலும் அது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனையும் அந்த அளவுக்கு வருமானம் கொடுக்காது. பெட்ரூம் இருக்குது வடகிழக்கில், அப்பொழுது நம்ம அங்கே ப்ளூ கலர் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். அது லைட் ப்ளூவாக இருக்கலாம், டார்க் ப்ளூவாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய கிச்சன் வந்து தென்கிழக்கு, தென்கிழக்கில் ப்ளூ இருந்தால், ப்ளூ ஸ்க்ரீன் இருந்தால் அது சண்டையை மூட்டி விடும், நோயை கொடுக்கும், ஆக்சிடெண்ட்டை கொடுக்கும். தென்கிழக்கில் பெட்ரூம் இருக்குது, தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் பெட்ரூம் இருக்குது, அதில் ப்ளூ ஸ்க்ரீன் இருந்தால் கண்டிப்பாக you will meet accidents, you will meet accidents, பிரச்சனை, திடீர்னு நோய், அடிக்கடிக்கு நோய், மனநோய். ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஃபேக்ட்ரியில் அந்த கார்னரில் ப்ளூ ஸ்க்ரீன் அதிகமாக டார்க் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபேக்ட்ரியுடைய குரோத்தை பார்க்கும் பொழுது அந்த ஃபேக்ட்ரியில் ரிப்பேர்கள் அதிகமாக இருக்கும், ரிப்பேர்கள் அதிகமாக இருக்கும். இதே ஒரு சினிமா ஷாட், ஒரு வீடு எடுக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ் ரெடி பண்ணுறாங்க, அங்கே ஸ்க்ரீனாக ப்ளூ யூஸ் பண்ணி விட்டால், இந்த சவுத் ஈஸ்ட் யூஸ் பண்ணி விட்டால் ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
இந்த மாதிரி ஒரு பெரிய ஆயில் ஃபேக்ட்ரி இன் ஹைதராபாத்தில் நான் ஒரு தெரப்பி சொன்னேன். சார், நான் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஆனால் இங்கே உப்பு எடுத்தாந்து வச்சுடுங்க, so loss will be covered அப்படின்னு. நாலாவது நாளே ஃபோன் வருது மிட் நைட். அந்த நேரம் தான் இந்தியாவில் சவுத் ரோமிங் ஆரம்பித்தாங்க. ஃபோன் அதுக்கும் டெபாசிட் வாங்குவாங்க ரோமிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கும்போது. அது சில இடத்துல தான் ஃபோனு ரீச் ஆகும், இல்லைன்னு ரீச் ஆகாது. சார், என் ஃபேக்ட்ரியில் ஃபயர் வந்துடுச்சுன்னு. ஏன்னா he was using most of the south east as a dark blue, as a dark blue. So இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ப்ளூ வந்து மன நிம்மதி கொடுக்குற கலர். ஒரு ப்ளூ கலர் பற்றி பேசும் பொழுது அது மன நிம்மதியை கொடுக்குற கலர். இது வந்து வடக்கில் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணும் பொழுது அது பணமாக மாறிவிடும். அது மன நிம்மதியை கொடுக்கும். அது ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் ஆஃபீஸாக இருந்தாலும் அந்த இடத்துல பணமாக மாறிடும். தென்மேற்கில் சவுத் வெஸ்டில் நமக்கு ரூம் இருக்குது, அதில் ப்ளூவை யூஸ் பண்ணலாமா? பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னுவேன். Otherwise light sky blue, light sky ப்ளூவை use பண்ணலாம். In the western wall, in the western wall screen. பாருங்கள், ரெண்டு விண்டோ இருக்குது. ஒரு ஜன்னல் சவுத்தில் இருக்குது, ஒரு ஜன்னல் மேற்கில் இருக்குது. அதனால் நீங்கள் மேற்கில் வர்ற ஜன்னலில் ஸ்கை ப்ளூவை யூஸ் பண்ணலாம், தவிர தெற்கில் வர்ற ஜன்னலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. தென்கிழக்கில் உங்கள் மகனுக்கே ஒரு ரூம் இருக்குது, அங்கே நீங்கள் ப்ளூ கலர் ஸ்க்ரீனை போட்டு விட்டிங்கன்னா 99% ரெண்டு பேரும் சண்டை அதிகமாக போட்டுக்கொள்வார்கள். இந்த சண்டைனால் இவங்க வாகனம் ஓட்டும் பொழுது, அது டூ வீலர் இருந்தாலும் ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, இவங்க மேலே கண்ட்ரோல் இருக்காது. கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறனால they will met accidents. Blue colour கண்டிப்பாக மன நிம்மதி கொடுக்குற கலர் என்று சொல்வேன். வடமேற்கில் இருக்கலாமா? வடமேற்கில் கண்டிப்பாக மேற்கின் வடமேற்கு, மேற்கு சாய்ந்த வடமேற்கில் இருக்கலாம்.
வடக்கின் வடமேற்கில் இருக்கக்கூடாது. வடக்கின் வடமேற்கில் இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த ப்ளூ கலர் சில பேர் as a screen, as a பெயிண்டாக சொல்கிறேன். பெயிண்டை பற்றி முன்னே சொல்லியிருக்கேன், நான் ஸ்க்ரீன் பற்றி சொல்கிறேன். ஒரு வீட்டின் ஒரு ஃபேக்ட்ரியின் இன்டீரியர் ஃபுல்லாகவே ஒரு 4-5 ஸ்க்ரீனை போட்டு விட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்வீர்கள்? வாஸ்து படிக்கிற கேட்குற எல்லோருக்கும் சொல்கிறேன், இதை நோட் பண்ணுங்க. ஒரு கடையை வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது அந்த கடை ஈஸ்ட் கிழக்கு வாசல் கடையாக இருக்குது. பெரிய கடை, ஒரு 5 ஸ்க்ரீன் வரணும்னா அது கிட்டத்தட்ட 500 ஸ்கொயர் ஃபீட்டாவது இருக்கும். அவருக்கு இன்டர்னல் கடன் இருக்குது, வெளியே யாருக்கும் தெரியாது. முதலாளியை தனியாக வந்து சொல்லணும், சார் உங்களுக்கு உங்கள் மேலே லோன் டெப்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, இது நான் எல்லாரும் எதிர்க்க பேசலை அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், எஸ் சார் எனக்கு இருக்குது அப்படின்னா. வெறும் வடக்கில் இருக்குது, இவர் மன நிம்மதியான மனிதன் என்று சொல்லலாம். ஸோ நீங்கள் ப்ளூ கலர் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் வீட்டின் வடக்கு திசையில் இருக்கின்ற ஜன்னல்களுக்கு ப்ளூ ஸ்க்ரீன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மிச்ச எந்த திசையிலையும் இருக்கின்ற ஜன்னலில் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.